நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து வாஸ்து. வாஸ்துன்னா நம்ம வீடு கட்டுறதுக்கும் சாமி கும்பிட்றதுக்கும் இன்றைக்கி வந்து அமாவாசை, அதனால் என்னை வந்து எங்கே கும்பிடணும், எந்த பக்கம் வச்சு கும்பிடணும்னு சொன்னாங்க, கேட்டாங்க.
நாளைக்கே வந்துடும் ஒரு அரி.
இது வந்து என்கிட்ட முப்பது வருஷமாக இருக்குது. எனக்கு இருபத்தோரு வயசுலேயே வந்துருச்சு. இந்த பாருங்கள், இதுதான் எனக்கு கிடைச்ச டைரி. இது டைரி. இந்த டைரியில் இந்த ரெண்டு கட்டமும் இருக்குது. இதில் என்ன இருக்குன்னு பாருங்கள். எது கிழக்கு இருக்குது, இப்படி இருக்குது கிழக்கு. இது வந்து கிழக்கு. ம் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது கிழக்கு. அப்படியே நேராக மேற்கு, வடக்கு, தெற்கு. இதுதான் நான் உட்காந்துருக்கிற பக்கம் கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும். இப்போ நீங்கள் எந்த பக்கம் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி பாருங்கள். இப்போ இதில் ரெண்டு கட்டம் இருக்குது, ரெண்டு லைன் போட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கட்டத்தில் மூணு, இந்த பக்கம் மூணு, ஆறு, ஏழு, எட்டு இருக்குது. அதே மாதிரி உள்ளவும் எட்டு இருக்குது. நடுவில் இருக்கிறது ஒம்பது. அதனால் ஒம்பது கிரகங்களும் எங்கே இருக்குது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுற்றுலையும் எங்கே இருக்குது, ரெண்டாவது சுற்றுலையும் எங்கே இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. அதையே தான் நான் இப்போது இதில் வரைஞ்சிருக்கேன். இந்த இது வந்து இது கிழக்கு, சுக்கிரன் இருக்கும். நம்ம நவ கிரகத்தில் நடுவில் இது சு சுக்கிரன் இருக்கும், இந்திரன் இருப்பார். அதுக்கப்புறம் இது ஈசான்யம், ஈசான்ய மூலையில் புதன் இருக்கும். இது ஈசான்ய மூலை. இங்கே போர் போடலாம், இங்கே அடுப்பு வைக்கலாம். இது அக்னி மூலை. இங்கே வந்து சந்திரன் இருப்பார். அதுக்கப்புறம் இது வந்து இந்திரன் இருப்பார். இது வந்து ஈசான்யம். இங்கே அடுப்பு வைக்கணும், இங்கே போர் போடணும், இங்கே பாத்ரூம் கட்டணும், இங்கே வந்து நம்ம தண்ணி டேங்க் வைக்கணும். எது வேணாலும் படி வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் இந்த பக்கம் ராகு இருக்கும் நவகிரகத்தில், இந்த பக்கம் வந்து சனி இருக்கும், இந்த பக்கம் வந்து கேது இருக்கும். இந்த பக்கம் வாயு மூலையில் மகாலட்சுமி இருப்பாங்க. இது குபேரன், அதுதான் சூரியன் நடுவில் இருக்கும். அதுதான் நவ கிரகத்துலேயும் இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இப்படி தான் இருக்கும். இப்போ இதை ரெண்டையும் நான் எடுத்து உங்களுக்கு யூடியூப்பில் போடுறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது தெரியாதவங்களுக்கு எங்கெங்கே என்னென்ன வைக்கணும்னு வச்சு வீடு கட்ட தெரிஞ்சு தெரியாதவங்க கூட கற்றுக்கலாம்.